இன்று வைகாசி மாத பிறை தரிசன நன்னாள். வெள்ளிப்பிறை என்று சொல்லப்படும் இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை நாம் பார்ப்பதன் மூலம் வாழ்க்கையில் நமக்கு சந்தோஷம் மேலும் மேலும் வளர்ந்து கொண்டே செல்லும் என்று கூறப்பட்டுள்ளது. அமாவாசை தினத்திலிருந்து இரண்டாவது நாள் வரக்கூடிய சந்திர தரிசனத்தை தான் பிறை தரிசனம் என்று சொல்லுவோம். இந்த பிறை தரிசனத்தை செய்வதன் மூலம் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்ன? பிறை தரிசனத்தை முறையாக எப்படி செய்வது? பிறை தரிசனம் செய்யும் பொழுது நாம் கேட்க வேண்டிய, உச்சரிக்க வேண்டிய மந்திரம் என்ன என்பதை பற்றி இந்த பதிவுல இப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாம். பிறை நிலவு படிப்படியாக எப்படி வளர்ந்து கொண்டே செல்கின்றதோ அதே போல நம் வாழ்க்கையிலும் படிப்படியாக முன்னேற்றமும் வளர்ந்து கொண்டே செல்லும் என்பது ஐதீகம். இதற்காகத்தான் பிறை நிலவை தரிசனம் செய்ய வேண்டும் என்று சொல்லி வைத்துள்ளார்கள். நிலவு சரியாக மாலை ஆறு முப்பது மணியிலிருந்து ஏழு முப்பது மணிக்குள் சில நிமிடங்கள் மட்டுமே தெரிவதற்கு வாய்ப்பு உள்ளது. சில நேரம் பிறை நிலவு தெளிவாக தெரியும், சில நேரம் பிறை நிலவு தெளிவாக தெரியாது. மேகங்களுக்கு இடையே மறைந்து இருக்கும், பரவாயில்லை. பிறை நிலவு தெரிந்தாலும் தெரியவில்லை என்றாலும் மூன்றாம் பிறை அன்று நீங்கள் இந்த வேண்டுதலை மாலை ஆறு முப்பது மணிக்கு வெட்டவெளியில் செய்ய வேண்டும். உங்கள் வீட்டின் மொட்டை மாடிக்கு அல்லது பால்கனிக்கு அல்லது கொல்லை பக்கமோ வாசல் பக்கமோ எந்த பக்கமாக இருந்தாலும் சரி, ஆகாயம் உங்களுக்கு தெரியும்படி பார்த்துக் கொள்ளுங்கள். பிறை நிலவை தரிசனம் செய்யும் பொழுது உங்களுடைய கையில் வெள்ளி நகை அல்லது தங்க நகை வைத்துக் கொள்வது நல்லது. எதுவுமே இல்லை என்றால் ஐந்து ரூபாய் நாணயத்தை மட்டுமாவது கையில் வைத்துக் கொள்ளுங்கள். கையில் நாணயம் வைத்திருந்தால் தரிசனத்தை முடித்துவிட்டு அந்த ரூபாய்க்கு கோவிலுக்கு கற்பூரம் வாங்கி கொடுத்து விடலாம் அல்லது உண்டியலில் போட்டு விடலாம். இந்த மூன்றாம் பிறை நிலவை சந்திர மௌலீஸ்வரர் என்று சொல்லுவார்கள். இந்த பிறை நிலவை தன் தலையில் சுடிக்கொண்டிருக்கும் சிவபெருமானை நம் மனதார நினைத்துக் கொள்ள வேண்டும். கஷ்டங்கள் அனைத்தும் நம்மை கடந்து போக வேண்டும் என்று நினைத்து நம்முடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கு எது தேவையோ அதை மனதார பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். நல்ல வேலை கிடைக்க வேண்டும், நன்றாக படிக்க வேண்டும், நிறைய பணம் சம்பாதிக்க வேண்டும், வீடு வாங்க வேண்டும், நிலம் வாங்க வேண்டும், சொத்து சுகம் சேர்க்க வேண்டும், நோய் நொடி இல்லாமல் நிம்மதியான வாழ்க்கை தேவை. வாழ்க்கையில் உங்களுக்கு என்னெல்லாம் முன்னேற்றம் தேவையோ, எதிலெல்லாம் முன்னேற்றம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்களோ அதையெல்லாம் நீங்கள் இந்த பிறை தரிசனத்தின் பொழுது நினைத்து பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். பிரார்த்தனை செய்து முடித்துவிட்டு ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமஹ, ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமஹ, ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமஹ என்ற மந்திரத்தை கண்களை மூடி தியான நிலையில் உச்சரிக்க வேண்டும். ஒரு இடத்தில் அமர்ந்து பிறை நிலவை பார்த்தபடி உச்சரிக்க முடியும் என்றால் இன்னும் சிறப்பு. அமர முடியவில்லை என்றால் நின்று கொண்டு இரண்டு கைகளை ஏந்தி இந்த மந்திரத்தை குறைந்தது ஒன்பது முறை உச்சரித்துவிட்டு பிறை நிலவு தரிசனத்தை நிறைவு செய்து கொள்ளுங்கள். நிச்சயம் வாழ்க்கையில் நீங்கள் நம்ப முடியாத வளர்ச்சி உங்களை தேடி வரும் என்ற கருத்தோடு தரிசனத்தை முடித்துவிட்டு வீட்டு பூஜை அறையில் ஒரு விளக்கு ஏற்றி வைத்திருப்பீர்கள் அல்லவா? விளக்கிற்கு முன்பாக நின்று இந்த சந்திர ஸ்தோத்திரத்தை கூற வேண்டும். கூற முடியாதவர்கள் ஒரு முறை மனதார கேட்க வேண்டும். நம்மளுடைய தேவைகள் அனைத்தும், நம்மளுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் கட்டாயம் பலித்தே தீரும். இப்ப அந்த ஸ்தோத்திரத்தை தெரிஞ்சுக்கலாம். ஸ்ரீ சந்திர ஸ்தோத்திரம்.
நமச்சக்ராய சோமாய இந்தவே முதபந்தவே விலோகிதாய சுப்ராய சுக்லாம்பரதராய ச த்வமேவ சர்வலோகானாம் ஆப்யாயனகரः சதா க்ஷீரோத்பவாய தேவாய நம சங்கரசேகரா. யுகானாம் யுககர்த்தா த்வம் நிஷாநாதோ நிஷாகரः संवत्सराणां मासानां ऋतूनां तु तथैव च ग्रहाणां च त्वमेकोऽसि सौम्यः सोमकरः प्रभुः। ओषधीपतये तुभ्यं रोहिणीपतये नमः। इदं तु पठते स्तोत्रं प्रातरुत्थाय यो नरः दिवा वा यदि वा रात्रौ बद्धचित्तो हि यो नरः न भयं विद्यते तस्य कार्यसिद्धिर्भविष्यति। अहोरात्रकृतं पापं पठनादेव नश्यति। द्विजराजो महापुण्यः तारापतिर्विशेषतः ओषधीनां च यो राजा स सोमः प्रीयतां मम। श्रीमान् सशधरश्चन्द्रो ताराधीशो निशाकरः सुधानिधिः सदा राज्यः सत्पतिः साधु पूजितः जितेन्द्रियो जगद्योनिः ज्योतिश्चक्रप्रवर्तकः विकर्तनानुजो वीरो विश्वेशो विदुषां पतिः दोषाकरो दुष्टधूरः पुष्टिमान् शिष्टपालकः अष्टमूर्तिः प्रियोऽनन्त कष्टदारुकुठारकः स्वप्रकाशप्रकाशात्मा द्विचरो देवभोजनः कलाधरः कालहेतुः कामकृत् कामदायकः मृत्युसंहारको मर्त्यो नित्यानुष्ठानदायकः क्षपाकरक्षीणपापः क्षयवृद्धिः समन्वितः जैवातृकः शुचि शुभ्रो जयी जयफलप्रदगा सुधामयः सुरस्वामी भक्तानामिष्टदायकः भुक्तिदो मुक्तिदो भद्रो भक्तदारिद्र्यभञ्जकः सामगानप्रियः सर्वरक्षकः सागरोद्भवः भयान्तकृद्भक्तिगम्यो भवबन्धविमोचकः जगत्प्रकाशकिरणो जगदानन्दकारणः निस्सपत्नो निराहारो निर्विकारो निरामयः भूच्छायाच्छादितो भव्यो भुवनप्रतिपालकः सकलार्तिहरः सौम्य जनकः साधुवन्दितः सर्वागमज्ञः सर्वज्ञो सनकादिमुनिस्तुतः सितच्छत्रध्वजः।
ध्वजोपेतः सिताङ्गो सितभूषणगा श्वेतमाल्याम्बरधरगा श्वेतगन्धानुलेपनगा दशाश्वरथसंरूढो दण्डपाणिर्धनुर्धरगा कुन्दपुष्पोज्ज्वलाकारो नयनाब्जसमुद्भवः आत्रेयगोत्रजोऽत्यन्त विनयप्रियतायकः करुणारससम्पूर्णः कर्कटप्रभुरव्ययगा चतुरस्रासनारूढश्चतुरो दिव्यवागणगा विवस्वन्मण्डलाग्नेयस्वासो वसुसमृद्धितः महेश्वरप्रियो दान्तः मेरुगोत्रप्रदक्षिणगा ग्रगमण्डलमध्यस्थो ग्रसितार्को ग्रगाधिपः द्विजराजोद्युतिलको द्विभुजो द्विजपूजितः औदुम्बरणगावास उदारो रोगिणीपतिः नित्योदयो मुनिस्तुत्यो नित्यानन्दफलप्रदगा सकलाह्लादनकरगा पलाशसमिदप्रियः एवं नक्षत्रनाथस्य नाम्नामष्टोत्तरं शतम् इति श्रीचन्द्र अष्टोत्तरशतनामस्तोत्रं சம்பூர்ணம். நம்மளுடைய வேண்டுதல்கள் பலிக்க நம்ம இன்றைய தினம் ஒரு ஐந்தே நிமிஷம் நம்ம செலவு பண்ணோம்னா போதும். கட்டாயம் நம்மளுடைய வேண்டுதல்கள், இதுவரை நம்ம மனசுல நினைச்சிருந்த பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேற சிவபெருமான் அருள் புரிவான்ற கருத்தோடு தெரியாமல் பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.